அதாவது என்ன பொறுத்தளவு பாத்தீங்கன்னா வினோத் ஒரு முடிவுல இருக்காப்ல, ஆதிரையை எக்ஸ்போஸ் பண்றோம், உன் மூஞ்சியை நாங்க கிழிக்கிறோம், மூஞ்சியை உடைச்சு நீ திரும்பி எதுக்கு வந்த, உன்னைய நாங்க விரட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோட கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காப்ல. கண்டிப்பா அதுல அவர் எக்ஸ்போஸ் ஆவாரா இல்ல ஆதிரையோட முகத்திரையை கிழிச்சு வெளியில விரட்டுவாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதை பத்தி தான் அந்த தேர்ட் ப்ரோமோல காமிச்சிருக்காங்க. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக்கே பண்ண மாட்டேங்கிறீங்க. அப்புறம் எப்படி தொடர்ந்து நான் வீடியோ போடுறது? லைக் பண்ணிட்டு பாருங்க மக்களே. நீங்க ஒரு வச்சுக்கலாம், எந்த ஊர்ல இருந்து நீங்க பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணீங்க, நான் கூட இது பண்றேன். நிறைய ஊர் வருது, எந்த ஊர் அதிகமா வருதுன்னு பார்க்கலாம். ஹைப் இருக்கும், ஹைப்பு கூட தட்டி விடுங்க. அதாவது ஆதிரையை பொறுத்தளவு ஏன்டா கோவாலு திரும்பி வந்தோம், சாம வீட்டிலே இருந்திருக்கலாம், பருத்தி மூட்டை குடோன்லயே கிடந்திருக்கலாம்ன்ற மாதிரி ஆதிரை பேசாம வீட்டிலே இருந்திருப்பாங்க போல இருக்கு. அவங்க என்ன நினைச்சிருந்தாங்க அப்படின்னா, அவங்கள ஒரு சைடு வச்சிருப்போம், அவங்கள விட்டு தள்ளுங்க. பிக் பாஸ் டீம் என்ன நினைச்சு அவங்க உள்ள இறக்குனாங்க அப்படின்னா, ஒரு வாரம் ஃபுல்லா அந்த வியானாவும் எஃப்ஜே சுத்திட்டு இருக்காங்க. ஆதிரையை உள்ள இறக்குறோம், ஆதிரையை வந்து எஃப்ஜேவை கிழிக்கிறாங்க, வீட்டுக்குள்ள நடக்கிற பிரச்சனைகள்லாம் அகைன்ஸ்டா பேசுறாங்க, ஒரு குதூகலப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆதிரையை இறக்குனாங்க. ஆனா ஆதிரை என்ன பண்ணாங்க அப்படின்னா, எஃப்ஜே சைடே திரும்புறது இல்லை. எஃப்ஜே வந்து அவனாலதான் நான் வெளியில போறேன்னு சொல்லிட்டு வெறும் நாமினேஷனுக்கு மட்டும்தான் பண்றது. மற்றபடி எந்த இடத்துலயுமே வந்து எஃப்ஜேனால நான் வெளியில போனேன், நானும் அவன் கூட சேர்ந்து சுத்திக்கிட்டு இருந்தேன், அவன் இந்த மாதிரிதான் பண்ணிக்கிட்டே இருக்கான், ஒவ்வொரு பண்ணிட்டே பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்றத எங்கேயுமே எக்ஸ்போஸ் பண்ணவே இல்லை. கடைசியில ஆதிரை எக்ஸ்போஸ் பண்ற மாதிரி நிலைமை ஆயிடுச்சு. வினோத் வந்து ஒரு முடிவுல இருக்காரு, அதே மாதிரி கமருதீனும் ஒரு முடிவுல இருக்காரு. இவளை நம்ம விடக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு நேத்தே நம்ம பார்த்துருந்தோம், இதெல்லாம் எதுக்கு உள்ள விட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. 3 வாரத்துல உன்னை எல்லாம் துரத்தி அனுப்புறேன் டிக்கெட் நீ அப்படின்ற மாதிரிலாம் கூட பேசியிருந்தாங்க கமருதீன். இப்ப அந்த தேர்ட் ப்ரோமோல என்ன பேசுறாங்க அப்படின்னா, ஆதிரையை வந்து வினோத் அவர்கள் சொல்றாரு, எல்லாத்தையும் வந்து திட்டுற பேசுற, அப்ப நீ எஃப்ஜே மட்டும் எதுக்கு கேட்க மாட்டேங்கிற, ஏன் அவனோட நட்புல இருக்கியா அப்படின்ற ஒரு விஷயத்த போடுறாரு. நீங்க வா கேட்கலாம், இங்க வா, அப்படியே கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து எஃப்ஜே கூட கேட்கிறாரு. அதாவது என்கிட்ட பிரச்சனைனா வர, அவன்கிட்ட பிரச்சனைனா வருது, ஏன் இவனை ஒரு வார்த்தை கேட்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எஃப்ஜே அவங்க கத்துறாரு. அதெல்லாம் நீங்க எதுக்கு இது பண்றீங்க அப்படின்ற மாதிரி கத்துறாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆதிரையும் வந்து கத்துறாங்க, அதெல்லாம் நீங்க எதுக்கு சொல்றீங்க, அதெல்லாம் நட்பு தான், அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சமாளிஃபிகேஷன்ல சமாளிக்கிறாங்க. ஓ அப்படி வேணா சொல்லு அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் வந்து பெருசாகிக்கிட்டே போகுது அப்படின்னு தான் சொல்லணும். என்னைய பொறுத்தளவு இந்த பிரச்சனை வந்து இன்னுமே பெருசாகும். அதாவது இது ஸ்டார்டிங் பாயிண்ட் தான். நேத்தே நீங்க பார்த்திருந்தீங்க, கமருதீன் எந்த அளவு எக்ஸ்ட்ரீமா போகணுமோ அந்த அளவு வந்து பாத்தீங்கன்னா இது பண்ணியிருப்பாங்க. அரோராக்கும் கமருதீனுக்கு பிரச்சனை எப்ப அங்க ஆதிரை உள்ளதான் வந்திருப்பாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கமருதீன் என்ன பண்ணியிருப்பாரு, ஆள் கூட்டிட்டு வரியா, இதெல்லாம் ஒரு ஆளா, இவங்கெல்லாம் வெளியில துரத்தி விட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைகளை விட்டு தள்ளியிருப்பாரு. அங்கேயும் வந்து கொஞ்சம் வந்து ஆதிரை வந்து அடக்கி வாச்சிருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது வினோத் அவர்களும் சரி கமருதீனும் சரி ஆல்மோஸ்ட் 2 பேரும் க்ளோஸ் தான்.
அப்படி பார்க்கும்போது ரெண்டு பேருமே என்னை பொறுத்தளவு ஆதிரையை எக்ஸ்போஸ் பண்ண தான் பாக்குறாங்க, எதுக்கு கொண்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு. ஓரளவுக்கு மேலதான் பாத்தீங்கன்னா ஆதிரை வந்து பொறுமையா இருக்கு. ஆதிரையை பொறுத்தளவு வாய் விடுற கேரக்டர் தான், நல்லா வாயை விடும் பாத்தீங்கன்னா, விட்டு நல்லா வாங்கி கட்டிட்டு போற மாதிரி கேரக்டர் தான், நல்லா வார்த்தைகளுமே விடும். அதனால வந்து ஒரு கட்டத்துல வந்து நீயா ஒன்னாலதான் நீ வந்து வெளியில போன, எஃப்ஜே காரணம் இல்லை அப்படின்ற மாதிரி போகும். இதுல எஃப்ஜேவையும் உள்ள இழுத்து போட்டு கண்டிப்பா இது வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா வந்து வீட்டுக்குள்ள வெடிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரிதான் எனக்குமே தோணுது. நீங்க சொல்லுங்க, இந்த பிரச்சனையில யாரு சைடு வந்து நியாயம் இருக்கு? உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.